ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பாரம்பரியமான ஆரோக்கியமான உணவு தாங்க cholaidly, chola dosai, cholapamiyaram. அதுக்கு சைட் டிஷ் வந்து சொரக்காய் சட்னிங்க. இது எல்லாமே எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. சோளத்தில் வந்துட்டு அதிகமான நார்ச்சத்து புரதச்சத்து இருக்கிறனால சுகர் பேஷண்ட்ஸு, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாவு அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் நாலு டம்ளர் அளவுக்கு சோளம் எடுத்திருக்கேங்க. நல்லா சுத்தம் பண்ண வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். நீங்கள் சிவப்பு சோளம் கூட எடுத்துக்கலாம். இட்லி வெள்ளை கலரில் வரணும்னா நீங்கள் வெள்ளை சோளம் எடுத்துக்கோங்க. நாலு டம்ளர் சோளம் எடுத்துக்கிட்டேங்க. நாலு டம்ளர் சோளத்துக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்திக்கோங்க. வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன், ஒரு டம்ளருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து சின்ன ஸ்பூனுங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. நீங்கள் பெரிய ஸ்பூனில் எடுத்திங்கன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு அரைச்சிக்கலாம். சோளம் வந்துட்டு நம்மளுக்கு கண்டிப்பாக அஞ்சு மணி நேரம் ஊறினா தான் மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஊற வைக்கிறதுக்கு வந்து தண்ணி எப்பவுமே சோளத்துக்கு கொஞ்சோண்டு மேலே வரைக்கும் மட்டும் தண்ணி ஊற்றுனிங்கன்னா போதும். ரொம்ப தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றுனிங்கன்னா அதுலேயே எல்லா சத்துக்களும் போயிருங்க, தண்ணி வந்து வேஸ்ட்டாக போயிடும். அளவாக தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா அதை அரைக்கிறப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம அரைச்சிக்கலாங்க. அரைக்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரம் முன்னாடி நம்ம வந்து அவல் சேர்த்திக்கலாங்க. அரை டம்ளர் நான் சிவப்பு அவல் எடுத்திருக்கேங்க. ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்திக்கோங்க. அவல் எதுக்கு சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா, சிறுதானியங்கள்லாம் வந்துட்டு நம்ம இட்லி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து சூடாக சாப்பிட்ல அப்படின்னா கொஞ்ச நேரம் கழித்து இறுகிரும். அந்த இறுகாமல் இருக்கிறக்காக தான் அவல் சேர்த்துறோம். அவல் சேர்த்தும் போது இட்லி நல்லா சாஃப்டாக வருங்க, இறுகவும் இறுகாது. அதனால் அரை டம்ளர் அளவுக்கு அவல் சேர்த்திட்டு கால் மணி நேரம் கழித்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஊற வச்ச தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி அரைச்சிக்கோங்க. சோளம் வந்து ஃபஸ்ட்டு அரைக்கும் போது மிக்சியில் லைட்டாக திணற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அரைக்க அரைக்க சரியாக போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் உளுந்து போது போதுன்னு வருங்க. நம்ம இட்லிக்குங்கிறனால மாவு வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். வேணும்னா இட்லி ஊற்றும் போது கூட சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு கரைச்சிட்டு அஞ்சு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் புளிச்சாலே போதுங்க, இட்லி நல்லா வரும். தோசைக்குன்னா நீங்கள் நாலு மணி நேரத்தில் கூட தோசை ஊற்றிக்கலாம். இட்லி வந்துட்டு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம இட்லி ஊற்றுறீங்கன்னா வெளியில் வச்சே ஊற்றிக்கலாம். இல்லாட்டி கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. ரொம்ப நேரம் இந்த சோள மாவுலாம் வெளியில் இருந்துச்சுன்னா சீக்கிரம் புளிச்சிருங்க. அதனால் அஞ்சு மணி நேரம் கழித்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி அப்போதைக்கப்போ இட்லி ஊற்றுறீங்கன்னா ஊற்றிக்கலாம்.
இந்த மாதிரி மாவு வந்துட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. அந்த ஓட்டை ஓட்டையாக நல்லாயிருக்கும். பார்த்தாலே அந்த புளிச்சதுக்கப்புறம் அந்த மாவு பார்த்தாலே நல்லாயிருக்கும். இட்லி பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றுனாதான் இட்லி வந்துட்டு அடியில் கொத கொதன்னு போகாமல் நல்லா சாஃப்டாக வரும். அதனால் எப்போவுமே இட்லி ஊற்றுறீங்கன்னா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஊற்றி விட்டுக்கோங்க. நான் வந்து இட்லி பாத்திரத்தில் லெமன் வந்து எதுக்கு போட்டிருக்கிறேன்னா, நம்மளை வந்து அந்த இட்லி தண்ணி வந்து கொதிக்கும் போது சைடில் வெள்ளை வெள்ளையாக பிடிச்சிக்கும். இட்லி பாத்திரத்தை விளக்குற கஷ்டமாக இருக்கும். அதனால் லெமன் போட்டு விட்டிங்கன்னா ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம். அந்த கரையும் பிடிக்காதுங்க. அஞ்சே அஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு சூப்பராக சோள இட்லி வெந்துடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும். துணியில ஒரு சொட்டு கூட பிடிக்காதுங்க. நாலு டம்ளர் சோளமும் ஒரு டம்ளர் உளுந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட நம்மளுக்கு அந்த வதவதப்பு தன்மை எதுவுமே இருக்காது. இந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அவல் சேர்த்திருக்கிறனால நீங்கள் மத்தியானம் இட்லி சாப்பிட்டா கூட இதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் வைஸ்லேயும் நல்லா இருக்குங்க. அப்படியே அந்த சோள இட்லி மணமும் நல்லாயிருக்கும். நீங்கள் வாரத்தில் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்துட்டு தக்காளி பழம் அரைச்சி வச்ச சாம்பாருங்க, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாமே நல்லாயிருக்கும். இல்லாட்டி பருப்பில் கிள்ளி போட்ட சாம்பார், வரமிளகா கிள்ளி போட்ட சாம்பார்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி சோள இட்லி ட்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அளவாக மாவு அரைச்சிக்கோங்க. கரெக்டாக இந்த நாலு டம்ளர் சோளத்துக்கு ஒரு டம்ளர் உளுந்து இந்த அளவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இட்லி ஊற்றலாம், ஒரு நாளைக்கு தோசை ஊற்றலாம். ரெண்டு நாளைக்கு மட்டும் கரெக்டாக இருக்குது. நாலு பேர்த்துக்கு உண்டான அளவுகள்ங்க. அதனால் எப்போவுமே சிறுதானியங்கள் மாவு கம்மியாக இந்த ரேஷியோவில் மட்டும் அரைச்சிக்கோங்க. ரெண்டு நாளைக்கு இருக்கிற மாதிரி மட்டும். தோசையும் சூப்பராக வருங்க. நல்லா மொறு மொறு மொறுன்னு தோசை வரும். நம்மளுக்கு மாவு அரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த தருதருப்பாக தான் இருக்கும். ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாதுங்க. ரொம்ப அரிசி அரிசியாக அரைக்கக்கூடாது. நடுத்தரமாக அரைச்சிக்கோங்க. அந்த ரவையை நம்ம தொட்டு பார்த்தா நெரு நெருன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி நம்ம மாவு அரைச்சோம்னா தான் நல்லா வரும். ரொம்ப வலுவலுன்னு அரைக்க முடியாதுங்க. சோளம்லாம் லைட்டாக மிக்சியில் அரைக்கும் போது தருதருன்னு தான் இருக்கும். சூப்பராக வருங்க நம்மளுக்கு தோசையாகட்டும் இட்லியாக இருக்கட்டும். தோசையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரோஸ்ட்டு மாதிரி செம்மையாக இருக்கும். சோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான நார்ச்சத்து இருக்கிறனால ரத்த சோகையெல்லாம் வராதுங்க. அதுக்கு வந்துட்டு சொரக்காய் சட்னி டக்குன்னு எப்படி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சொரக்காய் சட்னி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு சொரக்காய், சின்ன சொரக்காயை தோல் மட்டும் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. விதையோடு தான் சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு தாளிப்புக்கு வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கோங்க. உடச்ச உளுந்தம்பருப்பு இருந்தாலும் சேர்த்திக்கலாம். வெள்ளை உளுந்தம்பருப்பு வந்து நல்லா செவக்க வணங்கினா தான் அந்த சட்னியோட டேஸ்ட்டே கிடைக்குங்க. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வணக்கி எடுத்துட்டு பெரிய வெங்காயம் வந்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் சேர்த்திக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு, நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வரமிளகா கூட தாராளமாக மூணு சேர்க்கலாம். வரமிளகா சேர்க்கும் போது நம்மளுக்கு சட்னியோட கலர் நல்லா கிடைக்குங்க. தக்காளி வந்து நான் ரெண்டு தக்காளி சின்ன சைஸ் தக்காளியாக இருக்குங்காட்டி ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வணங்கினதையுமே கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காய் சேர்த்திக்கலாங்க. சொரக்காயிலேயே நம்மளுக்கு தண்ணி வரும். அதனால் வந்துட்டு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதுலேயே தண்ணி வருங்க. தண்ணி வந்து நம்மளுக்கு பத்தில் இன்னும் வேகலை அப்படிங்கும்போது லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சாலே சொரக்காய் வந்து நல்லா வெந்துருங்க. நல்லா கசகசன்னு வேகணுங்கிறது இல்லை, ஒரு முக்கால் திட்டம் வெந்தாலே போதும். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொட்டை சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்தும் போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஜஸ்ட் அஞ்சே நிமிஷத்தில் இது ரெடி பண்ணிடலாங்க. ஆற வச்சு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சொரக்காய் வந்துட்டு குழம்பாவோ பொரியலாவோ சாப்பிடாத குழந்தைகளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி சட்னி நல்லாயிருக்குங்க. இட்லி தோசைக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் காரம் மட்டும் எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் ரெண்டு வரமிளகாய் சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாரில் வந்துட்டு நம்ம அரைக்கும் போதே கொஞ்சம் தண்ணி விட்டு விட்டே அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக கரைச்சி எடுத்துக்கும் போது ஒரு தக்காளி சட்னி டேஸ்ட்டுக்கு வருங்க. லாஸ்ட்டாக தாளிப்பு கொடுத்து இறக்குனோம்னா செம்ம டேஸ்டி அண்டு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சொரக்காய் சட்னி ரெடிங்க. சொரக்காயில் நீர்ச்சத்து அதிகம், கை கால் வலி வீக்கமெல்லாம் வராதுங்க. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கூட நீங்கள் சொரக்காய் சட்னி ட்ரை பண்ணிக்கலாம். அடுத்த பணியாரத்துக்கு வந்துட்டு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், கேரட்டு, பீட்ரூட்டு எது வேணாலும் நீங்கள் சேர்த்திட்டு பணியாரம் ஊற்றிக்கலாங்க. பணியாரம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லா வரும். நீங்கள் இன்றைக்கி மாவு அரைக்கிற இருந்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் பணியாரம் ஊற்றிக்கலாம். இல்லை அடுத்த நாளும் பணியாரம் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டிங்கனாலே போதும், நல்லா பொது பொதுனே பணியாரம் வந்துடும். பணியாரம் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம அதிகமாக எண்ணெய் சேர்க்கணுங்கிறது கூட இல்லை, ரொம்ப நல்லா பணியாரம் வந்துடும். சோளம் வந்துட்டு நீங்கள் இதுவே சிகப்பு சோளத்தில் செஞ்சிங்கன்னா கலர் மட்டும் சிவப்பாக வரும். இட்லியோட கலரோ இல்லை எல்லாமே கொஞ்சம் சிகப்பாக வருங்க. வெள்ளைச்சோளம்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான cholapamiyaram ரெடி ஆயிருச்சு. இதே ரேஷியோவில் நீங்கள் வந்து சோள இட்லி, தோசை, பணியாரம் எல்லாமே கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து நிறையா வகையான siruthaniyam idli தோசை போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.